முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் நம்பியே உங்களுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் கைதொழுவேன் நான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஒரு அம்மா முருகனை நினச்சி ஒரு ரூபா வந்து காணிக்கையாக முடிஞ்சு வச்சாங்க. முடிஞ்சு வச்சதுனால முருகர் எப்படி அவரோட குழந்தைய காப்பாற்றுனாங்க, காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன குழந்தைய எப்படி காப்பாற்றுனாங்க, எந்த ரூபத்தில் முருகர் வந்தாங்க அப்படிங்கிற மொத்த செய்தியை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா, முருகர் வந்து உலகத்தில் எந்தெந்த ரூபத்தில் போய் மக்களை காப்பாற்றுறாரு அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு சேனலை லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அம்மாவுக்கு ஒரு முதல் குழந்தை வந்து பெண் குழந்தை. ரொம்ப நாள் கழித்து விரதம் இருந்து தான் ஆண் குழந்தை பிறந்தது. இந்த ஆண் குழந்தைக்கு என்ன பிரச்சனைனா, மஞ்சக்காமாலை வந்து ரத்தத்தில் கலந்துருச்சுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிறைய பிளட் டெஸ்ட்டு அது இதுன்னு பண்ணுவாங்க. இந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த குழந்தைய எடுத்திருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு இன்னும் தையலும் பிரிக்கலை. அப்போ டாக் அந்த ஊசி குழந்தைக்கு வந்து ஊசி போட்டு போட்டு நிறைய இடங்கள் ஃபுல்லாக அப்படியே இந்த ஊசி போட்டால் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல ஊசி போட்டோன்னா குழந்தைனால ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அது இல்லாமல் அந்த பிளட்டில் வந்து கலந்ததுனால அந்த குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டாக்டர்ஸ்லாம் வந்து சொல்லிட்டாங்களாம், நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் தைரியமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த அம்மானால முடியல, அப்படி அழுகுறாங்க. ஏன்னா விரதமாக இருந்து நம்ம வந்து நமக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. இப்போ கடைசியாக அந்த குழந்தை நமக்கு இல்லைன்னு சொல்லும்போது அதோட வலி எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அப்படி அழுகுறாங்களாம், எனக்கு இந்த குழந்தை வேணும், இந்த குழந்தை இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போது அந்த இடத்துல பக்கத்தில் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், அப்போ லைனாக தானே போட்டிருப்பாங்க, குழந்தைங்கள எல்லாம் படுக்க வச்சுருப்பாங்க. அப்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தங்களை பார்க்கறதுக்காக ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மாவுக்கு வந்து கேட்குறாங்க, எங்கப்பா உன் குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லி சும்மா பக்கத்தில் பேசுவாங்களே அந்த மாதிரி பேசும்போது, இந்த மாதிரி என் குழந்தைக்கு வந்து பிளட்டில் மஞ்சள் காமாலை கலந்துருச்சிங்கம்மா, உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை சொல்லி அந்த அம்மா அழுகுறாங்களாம். அப்போது அவங்கக்கிட்ட பக்கத்தில் வந்து ஒரு காலண்டர் ஒன்று இருந்திருக்கு. அந்த செவுத்தோரம் செவுத்துல வந்து காலண்டர் ஒன்று, பழைய காலண்டர் தானா, அதில் வந்து முருகர் ஃபோட்டோ போட்ட காலண்டர் அங்கே வந்து மாட்டி இருந்திருக்கு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், உன் பக்கத்தில் உனக்கு மேலேயே முருகர் ஃபோட்டோ இருக்குது, அப்படி முருகர் உன் பக்கத்துலேயே இருக்கும்போது நீ எதுக்காக அழுகிற, நீ கவலைப்படாத, உன் பையன் கண்டிப்பாக உயிரோட திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்களாம். ஆனால் அதை சொல்லும் போதே அந்த அந்த அம்மாவுக்கு, அந்த பையனோட அம்மாவுக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல திடீர்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு தையல் பிரிக்கல, அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஃபீவர்லாம் இருந்தது. அந்த அம்மா வந்து எதுவுமே யோசிக்கல. ஆனால் அந்த டைமில் அவங்களால குளிக்க முடியாது இல்லையா, தையலெல்லாம் போட்டிருந்தாங்க, ஃபீவரும் இருந்தது. குளித்தா கண்டிப்பாக ஜிஹெச்சில் எப்படி திட்டுவாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து குளிக்கவெல்லாம் இல்லை, போய் பாத்ரூம் போய் தலைக்கு மட்டும் ஒரு மூணு மூணு கை தண்ணி மட்டும் தெளிச்சிக்கிட்டு வந்து ஒரு ரூபாய் காயின் மட்டும் எடுத்து அந்த ஒரு மண் அவங்கக்கிட்ட என்ன துணி இருந்துச்சோ அந்த துணியில் தான், அந்த பையனோட துணி தான் அவங்க வச்சுருந்துருப்பாங்கல்ல, அந்த அதில் கட் பண்ணி வச்ச ஒரு சின்ன பிட்டு துணியில் தான் எடுத்து அந்த ஒரு ரூபாய் முடிஞ்சு வச்சுட்டு முருகரை வழிபாடு செஞ்சாங்களாம். எனக்கு வந்து என் பையன் நல்லபடியாக உயிரோட வரணும்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்களாம். சொல்லி அந்த மந்திரம் சொல்லிட்டு முருகரை நினச்சிக்கிட்டே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் போய் சரி குழந்தைய பார்த்துட்டு வரலான்னு சொல்லி போகும்போது அன்னைக்குன்னு பார்த்து எப்பவும் வர டாக்டர் வரல, வேற ஒரு டாக்டர் வந்தாங்களாம். அவங்கக்கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி என்னை பார்க்கறதுக்கும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, ஆனால் என் குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், நீங்கள் பாருங்கன்னு சொல்லி இந்த அம்மா போய் சொல்கிறாங்களாம். சொன்னோடனே சரிம்மா பார்க்குறேன்னு சொல்லி அவங்களும் போய் பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருக்க நர்ஸுக்கிட்டலாம் கேட்குறாங்களாம். அவங்க வந்து இந்த மாதிரி ப்ளட்டில் வந்து மஞ்சக்காமாலை கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொன்னாங்களாம், இதுக்கு ஏன் நீங்கள் இந்த மாதிரி ப்ளட் டெஸ்ட்டாக எடுத்து அந்த குழந்தைய இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட திட்டிகிட்டு இருக்காங்க. திட்டினதுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ளட்டெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்களாம், இந்த எப்படி செய்யணும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த டாக்டர் வந்து அந்த நர்ஸுக்கிட்ட சொல்கிறாங்களாம். அவங்களும் அதே மாதிரி சொல்கிறாங்களாம். ஓரளவுக்கு குழந்தை ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ அந்த குழந்தை ஓரளவுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணிச்சாம். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பால் வந்து நான் நம்ம போய் கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் அவங்க வந்து பால் வந்து பீசி கொண்டு போய் டப்பாவில் தான் கொடுத்து அங்கே இருந்த நர்ஸு தான் வந்து அந்த குழந்தைங்களுக்கு பால்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஆனால் நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறமே அந்த குழந்தைக்கு வந்து நார்மலாக ஃபீல் ஆயிருக்கு. குழந்தைய வந்து இந்த அம்மாக்கிட்டேயே கொடுத்துட்டாங்களாம். அப்போ அங்கே இருந்தவங்க சொன்னாங்களாம், உங்களுக்கு அந்த குழந்தைய வந்து முருகர் தான் காப்பாற்றிருக்காரு, இந்த முடி காணிக்கை முடிஞ்சு வச்சுருக்காங்க இல்லையா, அதை கொண்டு போய் நீங்கள் பழனியில் இருக்கக்கூடிய முருகனுக்கு போட்டுட்டு நீங்கள் அங்கே இருக்க கோயிலுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க கிட்ட அங்கே இருந்தவங்களாம் சொன்னாங்களாம் அவங்கக்கிட்ட. ஸோ நம்ம முருகரை வந்து எந்த இடத்துல இருக்கோம், நம்ம குளிச்சோமா குளிக்கலையா அதெல்லாம் வந்து அவங்க யோசிக்கவே இல்லை. முருகரை மனசார நினச்சாங்க. நினச்ச செகண்ட் தண்ணி தெளிச்சுட்டு பணத்தை முடிஞ்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் போய் அதே மாதிரி காணிக்கையாக தான் உண்டியில் போட்டுட்டு அவங்க வந்து அங்கே இருக்க கோயிலுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இது வந்து இப்படி தான் வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம மனசார முருகனை வேண்டும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.